காவ்யா, நான் பண்ணதெல்லாம் தப்புதான். அதுக்காக என்ன பண்ணாலும் சொல்லி பண்றேன். வேணாம் மட்டும் சொல்றாத காவ்யா. காவ்யா ப்ளீஸ்.
தலைவலி.
சரியாக போகுது. ஆனா எங்க வீட்ல அந்த பேச்சுக்கே இடமில்ல. ஏன்னா நாங்க எல்லாருமே தினமும் ரெண்டு சாரல்.
அரசர்கள், ராஜகுமாரர்கள், ரிஷிகணங்களையும் தேவகணங்களையும் நான் வரவேற்பேன். உன்னை திருமணம் செய்து கொள்ளும் ஆசையில் அழகும் வீரமும் நிறைந்த அரசர்கள் இங்கு கூடப்பெறப் போகிறார்.
போன் எதுக்கு இப்ப கீழே போட்ட?
உன்னுடைய இதயத்தை கொள்ளை கொள்.
அட நான் எடுத்து தான் கொடுத்தேன். அது தெரியாம கீழே விழுந்துருச்சு. நான் என்ன பண்றது?
இப்ப ஆனே ஆக மாட்டேங்குது.
அத்தனை அரசர்களையும் பார்த்து உனக்கு யாரை பிடிக்கிறதோ அவனுடைய கழுத்தில் மாலையை போட்டுவிடு.
இருக்கிறதுக்கு இது வேற ஒண்ணு செலவு பண்ணுமா? டிவி வேற ஒண்ணு.
அட நான் தெரியாம தான் கீழே விழுந்துச்சு அது.
இப்ப ஆன் ஆக மாட்டேங்குது பாரு போனு. நான் இதுல தான் வீடியோ எடுக்கலாம்னு இருந்தேன். இப்ப போன் ஆன் ஆக மாட்டேங்குதுமா. இருமா, போனை கீழே போட்டு ஆனே ஆக மாட்டேங்குதுமா.
சரி, தெரியாம கை தவறுந்து எதுக்கு கத்துற? கை தவறதுதான்.
அண்ணா,
இப்ப ஆன் ஆக மாட்டேங்குது. இப்ப எப்படி நான் வீடியோ எடுக்கிறது?
சத்தம் போடாத.
அட ஃபோன் ஆனாலும் கொடு, நான் ரெடி பண்ணி தரேன்.
இப்ப செலவு பண்றதுக்கு 5000 ரூபா வேணும். இப்ப தேவையில்லாம தண்ட செலவு 5000 ரூபா.
முதல்ல கையில கொடு, பார்க்கலாம் என்னன்னு பார்க்கலாம்.
ஆன் ஆக மாட்டேங்குது. நான் தான் ஆன் பண்ணி பார்க்கல, ஆன் ஆக மாட்டேங்குதுல.
சத்தம் போடாத, குடு, என்ன பாக்குது குடு.
டென்ஷன் பண்ணாத, குடு, நான் பார்த்து தரேன்.
டென்ஷன் பண்றதுக்கு என்ன இருக்கு? இப்ப நீ இங்க உட்கார்ந்துட்டு இருக்க, இப்ப கையில கொடுக்க மாட்டியா?
அட நான் தெரியாம கையில கை தவறி கீழே விழுந்துருச்சு.
ஆன் ஆக மாட்டேங்குதுமா. சத்தம் போட சத்தம் போடான்னு சொல்லிட்டு இருக்க.
காசு பணம் போயிட்டு கொடுத்து ரிப்பேர் பண்ணிக்கோ விடு. கத்தி பேசாத முதல்ல.
போன் இப்ப ஆன் ஆக மாட்டேங்குது.
எதுக்கு டென்ஷன் பண்ற?
வேணும்னே பண்ணுவாங்களா?
வேணுமே பண்ணுவாங்களா?
அட தெரியாம தானே கீழே விழுந்துச்சு.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஆன் ஆக மாட்டேங்குது. இப்ப எப்படி நான் வீடியோ எடுக்கிறது?
சத்தம் போடாத, நீ குடு.
அட குடு, நான் பாக்குறேன்.
இப்பதானே போன் எடுத்தேன்.
நான் ஒரு நிமிஷம்
இன்னும் 3 மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள உடைச்சிட்டேன்.
அட என்னன்னே தெரியாம நீ பாட்டுக்கு உடச்சிட்டே கிடச்சிட்டான்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிற.
அம்மு, இது ஆன் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருக்க. நீ வேணா ஆன் பண்ணி பாரு, ஆன் ஆக மாட்டேங்குது.
கம்முன்னு இருக்க, சைலண்ட்
ஆன் ஆக மாட்டேங்குது.
எனக்கு தெரியும். இப்ப எப்படி நான் இப்ப வீடியோ எடுக்கிறது? அம்மு, இப்ப வீடியோ எடுக்கிறது தான் இப்ப போன் கேட்டேன்.
அட
கைப்பிடி.
ஏன்னா எல்லாம் போன் ஆன் ஆக மாட்டேங்குது. நம்ம இங்க பாரு, நீ ஏன் பாரு.
ஏய், நீ சின்ன குழந்தை, திருப்பி திருப்பி அதே பேசிட்டு இருக்கிற.
வேணா யாராவது பண்ணுவாங்களா?
பிரியும் பிரியும் கமெண்ட்
என்ன யாராவது பண்ணுவாங்க?
விடு காயத்ரி.
என்ன யாராவது பண்ணுவாங்கன்னா இப்ப ஆனா முடியல. இப்ப நான் எப்படி வீடியோ எடுக்கிறது நீ சொல்லு.
அட போன் ஆனாங்கன்னா கொடுத்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கே கத்திட்டு இருக்கிற.
இப்ப நான் வீடியோ எடுக்கணும், என்ன பண்றது? இப்ப எப்படி உடனே ரெடி
பேலன்ஸ் இல்ல.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆகுமா?
அந்த வீடியோ அதுல தான் எடுக்க முடியும்.
அவன் கொடுப்பான் போனை. அவன் எப்படி தருவான் போனை? தரவே மாட்டான்.
ஏய்
இப்ப அவன் பிசினஸ் பாப்ப என்னம்மா கேன மாட்டேன். நான் கேன மாட்டேன் பேசிட்டு இருக்கிறேன். ஆமா, நான் தான் கேனம் உங்க வீட்டுல, நான் தான் கேனம்.
என்னாச்சு?
லூசு மாதிரி என்னென்னமோ பேசிட்டு இருக்கிற.
என்னடி ஆச்சு? என்னடி ஆயிட்ட?
லூசா லூசு கேனம் எல்லாம் சொல்லுவீங்க. என்னாச்சா நக்கலா சிரிக்கிற? சரி சரி, நல்லா சிரி நீ.
30 வயசு ஆயிடுது இது. விடி
ஆன் பண்ணி இப்ப போனை ஆன் பண்ணி கூட இப்ப நான் வீடியோ எடுத்தே ஆகணும் எனக்கு.
அதுதான் ஆனாக மாட்டேங்குதே.
அந்த ஒரு நிமிஷம் கங்கா சந்திரமுகியா மாறினதை நான் உணர்ந்தேன்.
வெடிச்சு விட்டுரும் அப்படியே.
அவளை சுயநினைவு.
வாய் வாய் திறந்து பாரு, வாய் விட்டு நாய் விட்டுரு, நாய் விட்டுரு.
பாய்.
தெரியாம விழுந்து போச்சு, ரிப்பேர் பண்ணி தொலைஞ்சா கிடக்கு. விடு விடு, விட்டுரு, நாய் விட்டுரு
இதுவே நீ போட்டிருந்தா என்ன பண்ணிருப்ப?
நான் தெரியாம தானே பண்ணேன்.
ஆ?
தெரியாம பண்ணிருந்தா பரவாயில்ல. இங்க இருக்க இப்படி வந்து இப்படி கொடுத்துருக்கலாம். அதை இப்படி வீசுற போன.
சரி, அதுல பட்டு தெரியாம ஜம்ப் ஆகி கீழே விழுந்துருச்சு.
விடு.
இப்போ எப்படிம்மா நான் வீடியோ எடுக்கிறது?
அட காசு போனா பரவாயில்ல, காசு போனா பரவாயில்ல, கொடுத்து ரிப்பேர் பார்த்துக்கலாம், விட்டுரு.
நான் என்ன கேக்குறேன்னா வீடியோ எப்படி எடுக்கிறது? இப்ப எப்படி நான் வீடியோ எடுக்கிறது நீ சொல்லு. உன் போன் கூட இல்லைனா உன் போன் எடுத்தா நல்லா இருக்குமா? நல்லா இருக்கா? நீயே சொல்லு.
விடு காயத்ரி,
தெரியும், நான் இங்க போட்டேன், இப்படி கீழே திருப்பி விழுந்துருச்சு. நான் என்ன பண்றது அதுக்கு? இதுவே நீ பண்ணியிருந்தா என்ன பண்ணிருப்ப?
நான் அப்படிலாம் நடந்துக்க மாட்டேன். கொண்டு வந்து இங்க கையில கொடுத்துருப்பேன்.
ஆமாமா ஆமா, சுவிட்ச் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் ஃபோன் ஆன் ஆகலன்னு சொல்லிட்டு இப்படி நல்ல அப்பல இப்படி கொண்டு வந்து கொடுத்துருப்ப.
அப்பெல்லாம் நான் செய்வேனாடா?
அப்புறம்
அப்பெல்லாம் செய்யற பொண்ணாடா? எப்படியோ போனை இது பண்ணி விட்ட, வாங்கி 3 மாசம் கூட ஆகலங்கிற போனை உடச்சு விட்ட.
சரி, நீ கீழே போட்டதா நினைச்சுக்கோ, நீ கீழே போட்டதா நினைச்சுக்கோ.
நான் ஏன் அப்படி நினைக்கிறேன்? பைத்தியமா எனக்கு?
தெரியல.
காயத்ரி விடு காயத்ரி,
அம்மா, இப்ப நான் எப்படிம்மா வீடியோ எடுக்கிறது நீ சொல்லு.
எடுத்துக்கலாம் விடு. ஏதோ ஒன்று பண்ணல, ஒன்று சாயந்தரம் மட்டும் கிடக்கு. என்ன விடு. மணி பாரு, 12:30 ஆயிடுச்சு பாரு. ஏதோ ஒன்று
அம்மா, அவன் உடைச்சிட்டாமா, அவரை எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற, என்னைய அடிக்கிற, எல்லாம் பண்ற.
உடைச்சா உடைச்சா வேற வாங்கினா கிடக்குதுடி.
ஆமா, இங்க பாரு எப்படி ஆயிடுச்சுன்னு பாரு, நீயே பாரு போன.
இது இதெல்லாம் முதல்ல இருந்து யார் மேல பழி போட்டு இருக்கிறேன்?
இதெல்லாம் பாரு.
இது முதல்ல இது நீ போட்டு யார் போடுறது?
நானா? இது நானா?
முதல்ல இருந்துச்சு, அவங்க போட்டு உடையில இது இந்த கீச்சல பார்த்துருக்குறேன்.
நானா? அம்மா, நீ வந்து பாத்தியா போன்ல இதெல்லாம் இருந்துச்சு, நீ பார்த்த? ஆஹா, சரி சரி.
இந்த இந்த கிழிச்சல் இதெல்லாம் அப்படி இல்லை, யாருக்குமே கை தவறது சகஜம்தான், சரியா?
எதுக்குமா இப்படி போய் பேசுற மாப்பிள்ளைக்கோசரம்? அப்புறம் எப்படி கை அம்மா, நான் என்ன கேட்கறேன், இங்கிருந்து இங்க கொண்டு வந்து இப்படி கொடுக்கலாம்ல, அது என்ன இப்படி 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 போடுறது?
எப்படி கொடுக்குவாங்கிற? எந்திரிச்சு வந்து இந்தாம்மா அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது, சரியா?
ஆமா ஆமா. அவ உடஞ்சா பரவாயில்லையா?
வேற வாங்கிக்கலாம், வேற வாங்கிக்கலாண்டி.
உடஞ்சா காசு போச்சு. சரி, தண்டமா 5000 ரூபா போச்சுன்னா பரவாயில்ல.
அப்ப அதுதான் கேக்குறேன், நீ போட்டிருந்தா என்ன பண்ணிருப்ப?
நான் அப்படி கொடுக்க மாட்டேன். யாராவது கேக்குறாங்கன்னா இப்படி கொண்டு வந்து இப்படிதான் கொடுப்பேன்.
நீ போட்டிருந்தா சரி, இங்க நீயே போட்டிருந்தா என்ன பண்ணிருப்ப?
நான் அப்படி போட மாட்டேன்னு சொல்றேன்.
போட்டிருந்தால் என் இடத்துல நீ இருந்திருந்தா என்ன பண்ணிருப்ப?
அப்புறம் எப்படி போட்டிருந்தால் தெரியாம பண்ணிட்டேன்னு செலவாகுமா?
அதை தான் நான் சும்மா திருப்பி திருப்பி லொட லொடன்னு அதுவே பேசக்கூடாது சொல்லிட்டேன் நான்.
நீ போன் வேஸ்ட் செலவு தான். நம்ம இப்ப இந்த 5000 10,000
சரி, இப்ப என்ன பண்றது அதுக்கு?
5000 10,000 தண்டமா செலவாச்சுன்னா பரவாயில்லையா?
சரிப்பா, முடிஞ்சு போச்சு. அடுத்து என்னது? அதை தான் பண்ணி ஆகணும், வேற என்ன பண்றது?
நீ கொடு 10,000, நீ கொடு. மருமகன் தானே போட்டா, நீ கொடு 10,000.
10,000 தானே வேணும், வாங்கி ஒரு 2 நாள் 3 நாள் முன்ன பின்ன ஆகும். அமைதியாக பேசாமல் இரு. கத்தாத, முதல்ல கத்தாத, அமைதியா இரு.
சண்டே அன்னைக்கு ஒரு நாள் தான் நிம்மதியா வர்றேன், அதே போட்டு
ஓ, அப்ப நான் வந்தா நான் இருந்தா உனக்கு நிம்மதி இல்லைங்கிறியா? அப்ப
எதுக்கு இப்படி கத்தி பேசிக்கிட்டு இருக்கிற? அமைதியா இரு.
கத்தியெல்லாம் பேசல, உண்மையதானே சொல்றேன்.
பொருள் போனா போயிட்டு போகுது, வேற வாங்கினா கிடக்குது. இப்ப என்ன கிடைக்காத பொருளா?
10,000 ரூபாய் இதே சார் நான் பண்ணிதான் ஏன் திருப்பி அம்மு 10,000 ரூபாய் செலவு வச்சிருந்தா நீ சரின்னு இருப்ப.
எல்லாத்தையும்
இப்ப
நான் சரின்னு தான் சொல்லியிருப்பேன். தெரியாம முடிஞ்சா சரி ஓகே வச்சிருன்னு தான் சொல்லியிருப்பேன்.
10,000 அவங்க செலவு பண்ணியிருந்தா இல்லைப்பா, உனக்கு காசு அவங்க செலவா பண்ணிக்கிறாங்க. உனக்கு சம்பாதிக்கிறது பூரா உனக்கு தான் செலவு.
அவ குடும்பமா கீழே போட்டது நானு. அப்ப நான் தான் ஆரம்பிச்சேன் அதைய. நான் தான் ஆரம்பிச்சேனா?
நீதான் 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 நீதான்
ஆ? எல்லாருக்கும் எங்க அம்மா நீ அடிக்க வருது அப்படியே உட்காந்து பாத்துட்டு இருக்க.
அடிக்கல, அடிச்ச மாதிரி பேசுற, அடிக்கல.
அடிக்கலன்றியா? அப்ப அடிக்கணும்னு உனக்கு ஆசை.
அதான் நடக்கலையே, சொன்ன விஷயம் எல்லாம் நடக்கலையே.
ஆஹா. நடக்க
நாங்கள் அடிச்சது 1.5 லிட்டர் தண்ணி வாட சொல்லு.
நான் அடிச்சேனா உன்னை?
அப்படியே 1.5 லிட்டர் தண்ணியா, 1.5 லிட்டர் அடிச்சு அப்படியே மண்டையவே அடிச்சு மண்டை அப்படியே செதறிடுச்சு.
இப்படி கொடுத்தா அது பட்டுருச்சு. சரி அப்பா எப்படிதான் இப்படி போய் போய் பேசுறீங்களோ மருமகனும் மாமியாரும்.
ஆ அப்புறம் ஆ ஆ ஆ
சி, இப்படி ஒரு ஃபேமிலி நான் பார்த்ததே இல்லை.
ஆ
அடிச்சிருக்கணும், அடிச்சிருக்கணும்.
அதான் உனக்கு மனசுல அப்படி. அப்படியே மித்த டைம் அம்மு அம்முன்னு கொஞ்சறதெல்லாம் நடிப்பு.
சரி, அவ்வளோதான், போதும்.
சொல்லு, அப்படிதானே? நடிப்பு தானே?
சரி,
நடிப்பு தானே இதெல்லாம்? அப்ப
ஓவரா பேசிட்டு இருக்காத, தேவையெல்லாம் பண்ணிட்டு இருக்காத,
யார் தேவையில்லாம பண்றாங்க?
கொஞ்சம் அமைதியா இரு.
நீ அமைதியா இரு அம்மு, என்னை அமைதியார் அமைதியாருன்னு சொல்லாத, சரியா? நீ அமைதியா இரு, என்னை அமைதியாரு அமைதியாருன்னு ஒண்ணு சொல்லிட்டு இருக்க தேவையில்லாம.
சரிங்க, பாருங்க.
கம்முன்னு இருந்து தேவையெல்லாம் பண்ணிட்டு இருக்காத.
எங்க அம்மா அம்மா நீங்க கொஞ்சம் வேண்டாம், கொஞ்சம் வேண்டாம்.
நீ அம்மு அம்முன்னு உண்மையில எனக்கு கூப்பிட வேணாம்.
இல்ல, கொஞ்சம் சரி,
கோயம்புத்தூர்ல பொண்ணு பாருங்க, கோயம்புத்தூர்ல பொண்ணு பாருங்க.
கல்யாணம் பண்ணிக்கோ அப்பா சாமி.
அதுக்கு தான் நாங்கள் இப்போ கிளம்பி இருக்கிறோம்.
சரி கிளம்பு கிளம்பு.
நீ கிளம்பு, கிளம்பு கிளம்பு கிளம்பு.
அடிச்சு போட்டு நீ கொண்டு தண்ணி கொடுக்குற.
ஆமாம் கிளம்பு, போயிட்டே இரு. கிளம்பு. நான் கோயம்புத்தூருக்கு நாங்கள் போகிறோம், நல்ல நேரம்.
கிளம்பு கிளம்பு.
உன்னை வேணும் அம்மா அம்முன்னு கொஞ்சம் இல்லை, சரியா?
கொஞ்சம் வேணாம், ஒன்றும் தேவையில்லை.
நான் கோயம்புத்தூர்ல போய் கேரளாவில் பார்த்துக்கிறேன்.
கேரளால பார்த்துக்கலாம்.
சீ, வெக்கமாவே இல்லை. கேரளால பொண்ணு வேணுமா? ஏமா பெத்த புள்ளைய உட்கார வச்சுட்டு சரி போ, இப்ப போ.
ஒரே ஊரா போயிடும். ஏன் யாராவது பண்ணுவாங்களா? திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருக்காது.
பொண்ணு உனக்கு யார் கேரளால பொண்ணு தராங்க நான் பாக்குறேன் போ.
எத்தனை பெண்ணு வேணும், எத்தனை வேணும், எத்தனை வேணும்? நாங்கள் தான்.
ஒன்றிணைறீங்க குடும்பமா ஒன்றிணை. அடிக்க வர்ற அப்படியே.
அப்புறம் நீ பாட்டுக்கு போச்சு போச்சுன்னு சரியா? ஏமாறதா எந்த ஒரு மனுஷனுக்கும் ஏமாறுறது தான். ஆ, நீ அப்படியே நீ எதுவுமே நீ இதே பண்ணதில்ல, ஃபால்ட்டே பண்ணதில்ல எந்த பொருளும்.
எந்திரிச்சு போ மாமியார் வீட்டுக்கு கிளம்பு.
போக மாட்டேன்னு நினைக்கிறியா? இப்போ போன் அடிச்சா சரி சரி சரி, நான் போனா என் மாமியா கையில என்ன அப்படியே தாங்கும் என் மாமியா.
வர மகராசி போயிரு சாமி.
ஆ ஆ.
அந்த ட்ரங்க் பெட்டி இருக்குல்ல, அதுல வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டு கிளம்பு.
ஏய், நான் என்ன போக மாட்டேன்னு நினைக்கிறியா?
கிளம்புன்ட்டேன் நானு, நீ கிளம்பு.
ஆ.
நீ பேசிட்டே இருப்பியப்போ தேவையில்லாமலாம் பேசக்கூடாது.
நான் என்ன பேசினேன்? இதே என் மாமியார் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, நான் என் இங்க பாரு, ஏன் தம்பி இப்படி பண்ண அப்படின்னு என் மாமியார் கேட்டிருக்கு.
நான்
நீ ஒரு வார்த்தை எங்க கையில கொடுத்துருக்கலாம் இல்லைங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிருப்பியா?
நான் இப்ப என்ன சொன்னேன்? ஏதோ ஏமாந்து விழுந்துருக்கும், வேணும்னா பண்ணுவாங்க.
என்னைய தான் அடிக்க வர. இதே என் மாமியாரா இருந்தா இப்படி பண்ணியிருக்குமா?
அதான் சொல்றேன், மாமியார் வீட்டுக்கு கிளம்பு.
கிளம்புன்னு தான் சொல்றோம்.
நான் இப்பதான் கிளம்ப போறேன்.
இப்படி கத்துறேன், வீடு இடிச்சு விழுந்துருநாட்டு.
சரி, இங்க வேற ஒரு நிமிஷம், சும்மா தான் சொன்னேன். ஃபோன் ஆன் ஆயிருக்கு பாரு. ஆஃப் பண்ணி தான் வச்சிருக்கேன். ஃபோன் ஆன் ஆயிடுச்சு. பிராங்க் அங்க இருக்கு ஒரு கேமரா, கேமரா அங்க இருக்கு. பிராங்க். அதுக்கு நீ நான் அடிக்கிற ஏம்மா சொல்லு, என்னை நீ அடிக்கிற.
கொஞ்ச நேரம் எனக்கு தெரியல நீங்க இருக்கிறீங்கிறது தெரியல.
ஆ ஆ
அப்புறம் யோசிச்சேன், இந்த அளவுக்கு மறுபடியும்
ஆ.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
கம்முன்னு சொல்லி பேசிட்டே இருக்கிறாளே.
சாப்பிடலையா யாரு?
அதை திருப்பி அப்படியே காமிச்சு காமி. அப்பாப்பா, நல்லா நடிக்கிறீங்கப்பா. இல்ல, உனக்கு பொண்ணு கேரளால பொண்ணு பாக்குற, உனக்கு இப்ப இங்க ஆசை இருக்கு இருக்கு அப்படிதானே? சொல்லு, இருக்குதானே?
இன்னும் சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம்.
சொல்லுவே சொல்லுவேன் சொல்லுவேன்.
நீ தான் அம்மான்னு சொல்ல வேணாம்னு சொல்லிட்டியே, அப்புறம் நீ என்ன பண்றது?
அப்புறம் தானே ஒரு நாயத்து பக்கம் நாய ரூபினியா அப்படின்னு நிப்பாங்க.
நியாயத்து பக்கம் தான் எப்பவுமே நிற்பான்.